அதாவது நம்ம தமிழ் சினிமாவில் ஹீரோக்களும் சரி டைரக்டர்களும் சரி ஒரு வேலையை ஆரம்ப காலத்துலேயே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஹாலிவுட் படங்கள் மற்ற வெளிநாட்டு உலக படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அப்பேற்பட்ட படங்களை ஆரம்ப காலத்திலேருந்தே தமிழில் வந்து எடுத்திருக்காங்க. சில பேர் வந்து அதை வந்து ஓப்பனாக சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வந்து ஏன் அப்படி சொல்ல மாட்டாங்கன்னா, இப்போ ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த காலம் மாதிரி இல்லை, அந்த காலத்தில் வந்து அந்த ஒரு இங்கிலீஷ் படத்தை முறையாக காப்பி ரைட்ஸ் வாங்கணும் இல்லை ரீமேக் ரைட்ஸ் வாங்குறோம் அப்படின்னாவே அவங்க சொல்கிற தொகை இங்கே தமிழ் சினிமாவில் ஒரு 50 படம் எடுத்துடலாம், அந்த அளவுக்கு பெரிய தொகையாக சொல்லுவாங்க. அதனால தான் ஓப்பனாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ரைட்ஸு வாங்காமையே அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து தமிழுக்கு தகுந்த மாதிரி மாற்றிடுவாங்க. இதுக்கு இந்தி சினிமாவும் உதாரணம் தான். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இன்னைக்கு காலம் மாறி போயிடுச்சு. ஸோ அஃபீஷியலாகவே சில வெளிநாட்டு படங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் வாங்கி தமிழில் பண்ண ஆரம்பிச்சாங்க நம்ம ஹீரோக்கள். அதில் முன்னோடி நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்லீப்லெஸ் நைட் அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு படம், அந்த படத்தை ரீமேக் ரைட்ஸ் வாங்கி தமிழில் ராஜேஷ் எம் செல்வா டைரக்ஷனில் thoongavanam அப்படிங்கிற படத்தில் நடித்தார் உலகநாயகன் கமலஹாசன். ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ படமும் கிடையாது, கழி ஊற்றுற அளவுக்கு மொக்க படமும் கிடையாது. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குன்னு வச்சிங்களேன். நாம் வந்து அந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்கிறதா நல்லா இல்லைன்னு சொல்கிறதா அப்படிங்கிற ஒரு பெரும் குழப்பம் இருக்கும். ஓவரால் அந்த படம் ஒன் டைம் வாட்சபிள், அவ்வளோதான். நிறைய பேர் கேட்டால் இந்த படத்தை ஏங்க கமல் பண்ணார், இதுக்கு பதிலாக எத்தனையோ நல்ல படங்கள் ஒரே லொக்கேஷனில் நல்ல விறுவிறுப்பான படங்களாக இருக்குது, அதை பண்ணலாமே, இதை ஏன் பண்ணாருன்னே தெரியலையே அப்படின்னு கமல் ரசிகர்களே குழம்பித்தான் போனாங்க அப்படிங்கிறதா உண்மை. சரி, இப்போ ஸ்லீப்லெஸ் நைட் thoongavanam ஆயிடுச்சா? அடுத்ததா இன்னொரு படம் நம்ம தளபதி விஜயோட படம் leo அப்படிங்கிற படம் தான். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் அப்படிங்கிற ஹாலிவுட் படத்தோட ரீமேக் தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் படம் பார்க்குறவங்களே தெரியும், ஏயா இது ஒரு பி கிரேடு மூவி, இதெல்லாம் வந்து ஒரு லோ பட்ஜெட்டு, கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட் அவ்வளோதான். இதை வந்து leo அப்படின்னு, அதுவும் மாஸ்டர் விக்ரம் பெரு வெற்றிகளுக்கு பிறகு லோகேஷ் அது எதுக்கு இந்த படத்தை ரீமேக் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துச்சு. சந்தேகத்தை மாதிரியே படமும் பெரிய அளவில் வந்து சோபிக்கல. உடனே விஜய் ரசிகர்கள்லாம் பயங்கர கோவப்பட்டு அது இண்டஸ்ட்ரி கிட்ட தெரியுமா அப்படிம்பாங்க. நம்ம வசூலை பற்றி பேசவே இல்லை, ஓவராலாக மக்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதா மேட்டர். அந்த வகையில் leo லோகேஷுக்கும் சரி விஜய்க்கும் சரி சர்க்கிள் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இந்த thoongavanam leo வரிசையில் இப்போ லேட்டஸ்டாக இணைஞ்சிருச்சு நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல அஜித்தோட vidaamuyarchi படம். நமக்கே தெரியும், 1997ஆம் வருடம் வந்த பிரேக் டவுன் படத்தோட ரீமேக்கு. கிட்டத்தட்ட ஸ்லீப்லெஸ் நைட் மாதிரி, ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் மாதிரி இந்த பிரேக் டவுன் படமும் ஒரு பி கிரேடு மூவி தான். படம் வந்து ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கும், மேக்கிங் நல்லா இருக்கும். 1997இல் இந்த படம் வந்து சூப்பர் தின் லைனு, ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும் திரைக்கதை. ஸோ அப்போ அது ஓகே ஹாலிவுட்டில் கூட. பட் இப்போ அதெல்லாம் பத்தாது, தமிழ்லேயே தெறிக்க வர்ற ஸ்க்ரீன் பிளேலாம் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் ajith அவர்கள் இந்த படத்தை பண்ண நினைச்சாரு அப்படிங்கிற குழப்பம் மேலுங்கிறது. எது எப்படியோ thoongavanam, leo, vidaamuyarchi மூணும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ரிசல்ட்டை கொடுத்துருச்சு. ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தான். அது மட்டும் கிடையாது, எல்லா ரசிகர்களுக்குமே கமல், விஜய், ajith இந்த மூணு பேர் ரசிகர்களுக்குமே வந்து இந்த படங்களை எதுக்குயா ரீமேக் பண்ணாங்க அப்படிங்கிற சந்தேகமும் கேள்வி இருக்கதான் செய்யுது. ஸோ உங்களுக்கும் அதே கேள்வி சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.